ஹாய் Ganga Kitchen வாங்க. நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, இது வெள்ளரிக்காய் தாங்க. நம்ம சித்திரை வைகாசிலாம் சூட்டு தனியன்னு இந்த வெள்ளரிக்காய் தான் அதிகமாக நம்ம வாங்கி சாப்பிடுவோம். வெளியில் போனால் கூட வெள்ளரிக்காய் விட மாட்டோம் நம்ம. அந்த வெள்ளரிக்காய் தான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மழை காலத்துலேயே குடிக்கலாம். நம்ம ஹீட் ஆகிடுச்சுன்னா உடம்பு குடிக்கலாம். வெயிட் லாஸுக்கும் ரொம்ப நல்லது. பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது எப்படி அரைச்சிக்கணும் இதெல்லாம் மிக்சியில். இப்போ லெமனை கட் பண்ணிக்கிறேன் நான். இது கூட லெமன் இஞ்சியும் போட்டுக்கலாம். இஞ்சி வேணான்ட்டாங்க எங்கள் வீட்டில், அதனால நான் லெமன் மட்டும் புழிஞ்சிக்கிறேன் இன்றைக்கி. நம்ம ஒரு லெமன் இப்போ கட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம எவ்வளோ தேவையில்லையோ புழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டுறேன். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுக்கின்னு நம்ம அரைச்சி மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னா அதை வடிகட்டி தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா அது திப்பி திப்பியாக குடிக்க முடியாது, தொண்டையில் அடைக்கும். இப்போ பாதி லெமனை புழிஞ்சிக்கிறேன். கூட நம்ம உப்பும் போட்டுக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. நல்லா வெயிட் லாஸ் இருக்கிறவங்க நம்ம சர்க்கரை போடக்கூடாது. இப்போ நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். இந்த உப்பு லெமனு நல்லாயிருக்குங்க இது. இப்போ தண்ணி ஊற்றிடுறேன் நான். ஜூஸ் இப்போ 3 கிளாஸ் வரும் இது. இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டுனா இப்போ வடிகட்டிக்கலாமா? நல்ல பெரிய இதுதான் இது. ஜூஸ் வடிகட்டுறதுக்குன்னு இந்த ஃபில்ட்ரு வாங்கி வச்சுக்கிறோம். ஆனால் நல்லா வடிகட்ட மாட்டேங்குது முன்ன மாதிரி இது. அதனால் இந்த திப்பிலாம் நம்ம இப்போ எடுத்துடலாம் ஸ்பூனில். நம்ம கொட்டை கிட்ட எதுவும் எடுக்க வேணாம். பெரிய வெள்ளரிக்காய் வாங்கினா கூட கொட்டையோடு போட்டு அரைச்சிடுங்க. அந்த வெள்ளரிக்காய் கொட்டை ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் இதை அடிக்கடி குடிக்கிறோம் வெயிட் லாஸுக்கு. அது காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நல்லா வடிகட்டிச்சு. இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கலாமா? அவ்வளோதாங்க. எப்படி நல்லா தெளிவாக வடிகட்டியாச்சு பாருங்கள். இப்போ டம்ளரில் ஊற்றிடலாம். சூப்பரான ஜூஸ் ஒன்று ரெடி. அதுவும் சட்டுன்னு செஞ்சிடலாம். காலையில் என் பையன் ஆஃபீஸ் போகிறதுக்காக இதை ரெடி பண்ணியிருக்கேன் நான். காலைல அவன் சாப்பிட மாட்டான். இந்த ஜூஸ் ஏதாவது தான் குடிச்சிட்டு போவான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஃபேமிலிக்கே போட்டாச்சு. நல்லாயிருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கெலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். Thank you.